Praise the Lord. உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலிருந்து நம்ம எவ்ரி சாட்டர்டே 8 o'clock வேதத்தின் ஆழங்களை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். இந்த நாளிலும் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள போகிற காரியம், பழைய ஏற்பாட்டின் காலத்தில் நோவா ஒன்று ஒரு தெய்வ மனிதன் வாழ்ந்து வந்தார். அவர் வந்து என்ன பண்றாருன்னா, ஏசப்பா வந்து ஒரு பேழையை செய், இந்த பேழைக்குள்ள உன்னை நான் பாதுகாக்க போகிறேன், இந்த உலகத்துல பாவம் பெருகிருச்சு, அதனால் இந்த மக்களை நான் அழிக்க போகிறேன், 40 நாள் மழை பெய்ய போகுது, இந்த ஜலப்பிரளயத்தில் நான் அழிக்க போறேன்னு சொல்லி நீதிமானாய் நோவாவை தெரிந்து கொள்ளுகிறார். நீதிமானாய் தேர்ந்தெடுத்த நோவாவுடைய குடும்பத்தை அவர் பாதுகாக்கிறார். புதிய வானம் புதிய பூமியில நோவாவை என்ன பண்றாருன்னா விவசாயம் பண்ண ஆரம்பிக்கிறார். அங்க திராட்சை செடி நடுறாருங்க. அந்த திராட்சை செடியில இருக்கிற மதுபானத்தினால நோவா வந்து மதுபானத்தினால நிறைந்து அவர் நிர்வாணமாய் விழுந்து கிடக்கிறார். இதுல அவருடைய பிள்ளைகளாகிய காம், சேம், யாபேத் என்ற 3 பிள்ளைகள்ல காம் என்ன பண்றாருன்னா அப்பாவோட நிர்வாணத்தை மூடாம வெளியே போய் இந்த மாதிரி அப்பா நிர்வாணமாய் விழுந்திருக்காருன்னு சொல்லிடுறார். இதை தெரிந்து கொண்ட நோவா என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, காமின் குமாரனாகிய கானான் சபிக்கப்பட்டிருப்பான் என்று ஒரு சாபத்தை விட்டுறாருங்க. இங்க என்ன பாத்தீங்கன்னா, அதே கேரக்டர் பழைய ஏற்பாட்டிலே கானான் என்ற பெயர் சபிக்கப்பட்டதா இருந்தது. ஆனால் புதிய ஏற்பாட்டிலே நம்ம என்ன பார்க்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதே கானான் எந்த பெயர் பழைய ஏற்பாட்டிலே சபிக்கப்பட்டிருந்ததோ, இந்த கானான் போய் குடியிருந்த தேசம்தான் கானான் தேசம். இந்த கானான் தேசத்தின் மையப்பகுதி தான் இந்த கானா ஊர். ஆனா இங்க என்ன ஒரு பியூட்டி நடக்குதுன்னு பாருங்க. வேதத்தில் உள்ள நம்ம உண்மையை ரகசியத்தை நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். பழைய ஏற்பாட்டு காலத்திலே எந்த பெயர் சபிக்கப்பட்டிருந்ததோ அதே பெயர் புதிய ஏற்பாட்டிலே ஆசீர்வதிக்கப்படுகிறது. யாரால பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவால. புதிய ஏற்பாட்டுக்காலே தேவன் வந்து செய்த முதல் அற்புதம் கானா ஊரிலே கல்யாணத்தை வந்து அவர் வந்து அங்க வந்து ஒரு அற்புதத்தை செய்கிறார். அந்த கானான் ஊரின் அந்த எந்த பெயர் பழைய ஏற்பாட்டிலே சாபமாய் இருந்ததோ, எந்த திராட்சரசத்தின் மதுவினாலே சபிக்கப்பட்டதோ, அதே திராட்சரசத்தை ஆசீர்வதித்து அந்த கானான் என்ற பெயரை அவர் ஆசீர்வாதமாய் மாற்றுகிறார். அங்க ஒரு அற்புதத்தை செய்கிறார். இந்த நேரத்துல நீங்க ஒருவேளை யோசிக்கலாம், நம்ம வந்து ஒரு சபிக்கப்பட்டவர்களை போல இன்னும் நம்ம கஷ்டத்தோடு துன்பத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமே, இன்னும் நம்மளுடைய வெற்றி எப்போ வரும், நம்மளுடைய ஜெயம் நம்ம எப்போ நம்ம ருசிப்போம், நம்ம எப்படி இந்த உலகத்திலே இந்த சொசைட்டி முன்னாடி நம்ம நல்லா வாழ்வோம், எப்போ நீங்க காத்திருக்கலாம். பழைய ஏற்பாட்டு காலத்திலே அந்த பெயர் சபிக்கப்பட்ட அந்த பெயரை பரலோகம் நோட் பண்ணி வச்சிருந்ததுங்க. அதற்கான ரைட் டைம் வரும்பொழுது கர்த்தர் அந்த பெயரை எதனால சபிக்கப்பட்டதோ அதனாலே ஆசீர்வதிச்சார். இந்த நேரத்துல நீங்க யோசிக்கலாம், எந்த நாள நீங்க சபிக்கப்பட்டிருக்கலாம், எந்த நேரத்துல எதனால ஏதோ ஒரு காரியத்திற்காக நீங்க அவமானப்பட்டப்பட்டிருக்கலாம், அசிங்கப்படுத்தப்பட்டிருக்கலாம், நீங்க சபிக்கப்பட்ட பட்டவர்களாய் இருக்கலாம். ஆனால் எதனால நீங்க விழுந்து போனீங்களோ அதிலே கர்த்தர் உங்களை உயர்த்தும்படியாய் இந்த நேரத்துல ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். நம்ம பழைய ஏற்பாட்டில் உள்ள கனெக்ஷனை வந்து புதிய ஏற்பாட்டிலே நம்ம தெரிந்து கொண்டோம். இது போல அநேக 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 உள்ள இடனான சீக்ரெட்ஸை கர்த்தர் பைபிளுக்குள்ள வச்சிருக்கிறாரு. இந்த நாளிலிருந்து ஒரு நம்ம தீர்மானம் எடுப்போம். வேதங்களை நம்ம அறிந்து கொள்ளுவோம். வேதங்களில் உள்ள ரகசியங்களை நம்ம புரிந்து இன்னும் நம்ம வந்து அநேக காரியங்களை நம்ம தெரிந்து கொண்டு அந்த வேதத்தில் உள்ள நம்ம ரகசியங்களை தெரிந்து கொள்வோம் என்று இன்று நாளிலிருந்து ஒரு தீர்மானம் எடுப்போம். இந்த ஸ்டோரியை நீங்க கேட்கும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு கண்டிப்பாக ஒரு ஸ்பார்க் வரும். கர்த்தர் உங்களோடு பேசுவார். இன்னும் நம்ம வேதத்தின் ஆழத்துக்குள்ள நம்ம போக போகிறோம். இந்த நாளிலிருந்து எவ்ரி சாட்டர்டே 8 o'clock நான் இந்த வேதத்தில் உள்ள ஒரு ஒரு சின்ன சின்ன ரகசியங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அந்த பகிர்ந்து கொள்ளும் பொழுது நீங்கள் இந்த வேதத்தை நீங்க தியானிக்கும் பொழுது கர்த்தர் உங்களிடத்திலிருந்து இன்னும் ரகசியங்களை கற்றுக் கொடுக்க போகிறார். இந்த நேரத்திலே அப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தோடு நம்ம இந்த ராத்திரியை நம்ம கடந்து செல்ல போகிறோம். நாளை தினத்திலும் நம்ம ஆலயத்துக்கு போய் கர்த்தரை வழிபட போகிறோம். இன்னும் அநேக ஆசீர்வாதங்களோடு அநேக பொக்கிஷங்களோடு வேதத்தின் ரகசியங்களை நம்ம அறிந்து கொள்ள போகிறோம். அந்த பெற்ற ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ள போகிறோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளையும் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். God bless you.